إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله قولا سديدا يصلح لكم أعمالكم يغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. கண்ணியமிக்க நல்லடியார்களே, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்பவர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர் வழி செலுத்துபவர் யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களை, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பெருக பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி ஒருவரிடம் மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். உங்களை அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மனை சொல்லியே கூறுங் கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களாக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது, அல்லாஹ்வுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபித்னத்துகளாகும். ஒவ்வொரு ஃபித்னத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நீங்கள் தர்கா வழிபாடு, தாயத்து தட்டு, ஜோசியம் பார்க்கறது, காலில் விழுவுறது, சகுனம் பார்க்கறது, மூட நம்பிக்கை எல்லாமே இணை வைப்பில் கொண்டு போய் சேர்த்துரும். அதனால் நம்ம யாருமே இணை வைப்பு வைக்கக்கூடாது. தர்கா வழிபாடு செய்யவே கூடாது, அறவே செய்யவே கூடாது. மத நல்லிணக்கம் சொல்லிட்டு அடுத்தவங்களோட கடவுள்களை கும்பிடக்கூடாது. அவங்கவுங்க மார்க்கும் அவங்கவுங்களுக்கு அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க. சமத்துவம், அதேமாரி மத நல்லிணக்கம் அப்படிங்கிறதுலாம் வந்து செய்கிறது மிக மிக தவறு. அது மன உள தூய்மையோடு செய்வீங்களா? கிடையாது. நடிக்கிறீங்கன்னு அர்த்தம். நடிக்கிறீங்க, அது நடிப்பெல்லாம் வேணாம். நீங்கள் உண்மையாக இருங்க. உண்மையாக இருந்தால் போதும் நம்ம, சரியா? அதுதான் நல்லது. நம்ம அது என்ன பார்த்துக்கிட்டு இருந்தோம்? சிலந்தி பார்த்தோம், அன்கபூத் அதானே பார்த்தோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அவரை லூத் நம்பினார். நான் இறைவன் இறைவனை நோக்கி ஹிஜ்ரத் செய்ய போகிறேன், அவன் மிகத்தவன் ஞானமிக்கவன் என்று இப்ராஹிம் கூறினார். அவருக்கு இஸ்ஹாக்கையும் யக்கூபையும் வழங்கினோம். அவரது வழித்தோன்றல்களில் நபியெனும் தகுதியும் வேதத்தையும் வழங்கினோம். அவருக்கு அவரது கூலியை உலகில் கொடுத்தோம். அவர் மறுமையிலும் நல்லோர்களில் இருப்பார். லூதையும் அனுப்பினோம். நீங்கள் வெட்கக்கேடான செயலை செய்கிறீர்கள். அகிலத்தின் அகிலத்தாரில் உங்களுக்கு முன் யாரும் இதை செய்ததில்லை. சரியான வழியை துண்டித்துவிட்டு ஆண்களிடம் செல்கின்றீர்களா? உங்கள் சபையில் அந்த வெறுக்கத்தக்க செயலை செய்கின்றீர்களா என்று அவர் தமது சமுதாய சமுதாயத்துக்கு கூறிய போது, நீர் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹ்வின் வேதனையை கொண்டு வருவீராக என்று கூறியதை தவிர வேறு எதுவும் அவரது சமுதாயத்தின் பதிலாக இருந்ததில்லை. என் இறைவா, சீரழிக்கும் இந்த சமுதாயத்துக்கு எதிராக எனக்கு உதவுவாயாக என்று அவர் கூறினார். நமது தூதர்கள் இப்ராஹிமிடம் நற்செய்தி கொண்டு வந்தபோது, அவ்வூரார் அநியாயக்காரர்களாக உள்ளனர், அவ்வூராரை நாங்கள் அழிக்கப் போகிறோம் என்றனர். அங்கே லூத் இருக்கிறாரே என்று அவர் கேட்டார். அங்குள்ளவர்களை நாங்கள் நன்றாக அறிவோம். அவரையும் அவரது குடும்பத்தாரையும் காப்பாற்றுவோம். அவரது மனைவி மனைவியை தவிர அவள் அழி அழிவோருடன் தங்கிவிடுவாள் என்றார் என்றனர்.
நமது தூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்களால் கவலைக்கும் மன நெருக்கடிக்கும் உள்ளா உள்ளானார். அதற்கு அவர்கள், நீர் பயப்படாதீர், கவலைப்படாதீர், உம்மை உமது குடும்பத்தினரையும் நாங்கள் காப்பாற்றுவோம். உமது மனைவியரை தவிர அழிவோருடன் அவள் தங்கிவிடுவாள் என்றனர். அவர்கள் குற்றம் புரிந்ததால் அவ்வூரார் மீது வானத்திலிருந்து வேதனை நாங்கள் இறக்கப் போகிறோம் என்று கூறினர். விளங்கும் சமுதாயத்திற்கு அங்கே தெளிவான சான்று விட்டு வைத்துள்ளோம். மதியன் நகருக்கு அவர்களின் சகோதரர் சுஹைபை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹ்வை வணங்குங்கள், இறுதி நாளை நம்புங்கள், பூமியில் குழப்பம் விளைவித்து திரியாதீர்கள் என்று அவர் கூறினார். அவரை பொய்யரென கருதினர். அவ் அவர்களை பூகம்பம் தாக்கியது. காலையில் தமது வீடுகளில் வீழ்ந்து கிடந்தனர். ஆது மற்றும் சமுது சமுதாயத்தினரையும் அழித்தோம். அவர்களின் குடியிருப்புகளிலிருந்து இது உங்களுக்கு தெளிவாக தெரிகிறது. அவர்களது செயல்களை சைத்தான் அவர்களுக்கு அழகாக்கி காட்டினான். அவர்கள் அறிவுடையோராக இருந்த போதும் நல்வழியை விட்டு அவர்களை தடுத்தான். காரூன், ஃபிரௌன், ஹமான் ஆகியோரையும் அழித்தோம். அவர்களிடம் மூசா தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தார். அவர்கள் பூமியில் அகந்தை கொண்டனர். அவர்கள் வெல்வோராக இருக்கவில்லை. ஒவ்வொருவரையும் அவரவரின் பாவத்திற்காக தண்டித்தோம். அவர்களில் சிலர் மீது கல்மழையை அனுப்பினோம். அவர்களில் வேறு சிலரை பெரும் சப்தம் தாக்கியது. அவர்களில் சிலரை பூமிக்குள் உயிருடன் புதையச் செய்தோம். அவர்களில் சிலரை மூழ்கடித்தோம். அல்லாஹ் அவர்களுக்கு தீங்கிழைப்பவனாக இல்லை, மாறாக அவர்கள் தமக்கு தாமே தீங்கிழைத்தனர். அல்லாஹ்வையன்றி பாதுகாவலர்களை ஏற்படுத்தி கொண்டோரின் உதாரணம் சிலந்தி பூச்சியை போன்றது. அது ஒரு வீட்டை அமைத்து கொண்டது. வீடுகளிலேயே சிலந்தியின் வீடுதான் மிகவும் பலவீனமானது. இதை அவர்கள் அறியக்கூடாதா? அல்லாஹ்வையன்றி அவர்கள் பிரார்த்திப்பவற்றை அல்லாஹ் அறிவான். அவன் மிகைத்தவன், ஞானமிக்கவன். இந்த முன் உதாரணங்களை மக்களுக்காக கூறுகிறோம். அறிவுடையோரை தவிர மற்றவர்கள் இதை விளங்க மாட்டார்கள். வானங்களையும் பூமியையும் தக்க காரணத்துடன் அல்லாஹ் படைத்தான். நம்பிக்கை கொண்டோருக்கு இதில் தக்க சான்றுகள் இருக்கின்றது. முஹம்மதே வேத முஹம்மதே வேதத்திலிருந்து உமக்கு அறிவிக்கப்படுவதை கூறுவீராக. தொழுகை நிலைநாட்டுவீராக. தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். அல்லாஹ்வை நினைப்பதே மிக பெரியது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிவான். வேதம் வேதமுடையோரில் அநீதியிழைத்தோரை தவிர மற்றவர்களிடம் அழகிய முறையில் தவிர வாதம் செய்யாதீர்கள். எங்களுக்கு அருளப்பட்டதையும் உங்களுக்கு அருளப்பட்டதையும் நம்புகிறோம். எங்கள் இறைவனும் உங்கள் இறைவனும் ஒருவனே. நாங்கள் அவனுக்கே கட்டுப்பட்டவர்கள் என்று கூறுங்கள்.
இவ்வாறே உமக்கு வேதத்தை இவ்வேதத்தை அருளினோம். நாம் யாருக்கு வேதத்தை வழங்கினோமோ அவர்கள் இதை நம்புகின்றனர். வேதம் கொடுக்கப்படாத இவர்களிலும் இதை நம்புவோர் உள்ளனர். நம்மை மறுப்போரை தவிர வேறு எவரும் நமது வசனங்களை நிராகரிப்பதில்லை. முஹம்மதே, இதற்கு முன் எந்த வேதத்திலிருந்தும் நீர் வாசிப்பவராக இருந்ததில்லை. இனி உமது வலது கையால் அதை எழுதவும் மாட்டீர். அவ்வாறு இருந்திருந்தால் வீணர்கள் சந்தேகம் கொண்டிருப்பார்கள். மாறாக இவை தெளிவான வசனங்கள் கல்வி வழங்கப்பட்டோரின் உள்ளங்களில் இருக்கின்றன. அநீதியிழைத்தோரை தவிர வேறு எவரும் நமது வசனங்களை மறுக்க மாட்டார்கள். இவருக்கு இவரது இறைவனிடமிருந்து அற்புதங்கள் அருளப்படக்கூடாதா என்று கேட்கின்றனர். அற்புதங்கள் அல்லாஹ்விடமே உள்ளன. நான் தெளிவாக எச்சரிக்கை செய்பவன் மட்டுமே என்று முஹம்மதே கூறுவீராக. உமக்கு இவ்வேதத்தை நாம் அருளி அது அவர்களுக்கு கூறப்படுவது அவர்களுக்கு போதவில்லையா? நம்பிக்கை கொள்ளும் சமுதாயத்திற்கு இதில் அருளும் அறிவுரையும் உள்ளது. எனக்கும் உங்களுக்கும் இடையே அல்லாஹ் கண்காணிக்க போதுமானவன். அவன் வானங்களிலும் பூமியிலும் உள்ளதை அறிகிறான். வீணானதை நம்பி அல்லாஹை மறுப்போரே நட்டமடைந்தவர்கள் என்று கூறுவீராக. வேதனை உம்மிடத்தில் அவசரமாக தேடுகின்றனர். நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடு இல்லாதிருந்தால் வேதனை அவர்களுக்கு வந்திருக்கும். அவர்கள் உதா உணராத அவர்கள் உணராத நிலையில் திடீரென அது அவர்களிடம் வரும். உம்மிடம் வேதனை அவசரமாக தேடுகின்றனர். ஏக இறைவனை மறுப்போரை நரகம் சுற்றி வளைக்கும். அவர்களின் மேற்புறத்திலிருந்தும் கால்களுக்கு கீழே இருந்தும் அவர்களை வேதனை மூடிக்கொள்ளும் நாளில் நீங்கள் செய்து கொண்டிருந்ததை சுவையுங்கள் என்று இறைவன் கூறுவான். நம்பிக்கை கொண்ட எனது அடியார்களே, எனது பூமி விசாலமானது, என்னையே வணங்குங்கள். ஒவ்வொருவருக்கும் மரணத்தை ஒவ்வொருவரும் மரணத்தை சுவைப்பவர். பின்னர் நம்மிடமே திரும்பிக் கொண்டு வரப்படுவீர்கள். நம்பிக்கை கொண்டு நல்லறங்கள் செய்வோரை சொர்க்க சோலைகளில் உள்ள மாளிகைகளில் குடியமர்த்துவோம். அவற்றின் கீழ்ப்பகுதியில் ஆறுகள் ஓடும். அதில் நிரந்தரமாக இருப்பார்கள். உழைத்தோரின் கூலி அழகானது. அவர்கள் பொறுமையை கடைபிடிப்பார்கள். நமது இறைவனையே தமது இறைவனையே சார்ந்திருப்பார்கள். எத்தனையோ உயிரினங்கள் தமது உணவை சுமைத்து எத்தனையோ உயிரினங்கள் தமது உணவை சுமந்து செல்வதில்லை. அல்லாஹ்வே அவற்றுக்கும் உங்களுக்கும் உணவளிக்கிறான். அவன் செவி உறுபவன், அறிந்தவன்.
வானங்களையும் பூமியையும் படைத்தவனும் சூரியனையும் சந்திரனையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவனும் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால் அல்லாஹ் என்று கூறுவார்கள். அப்படியாயின் அப்படியாயின் எவ்வாறு அவர்கள் திசை திருப்பப்படுகிறார்கள்? அல்லாஹ் தனது அடியார்களில் தான் நாடியோருக்கு செல்வத்தை தாராளமான தாராளமாக வழங்குகிறான். தான் நாடியோருக்கு அளவுடன் வழங்குகிறான். அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் அறிந்தவன். வானத்திலிருந்து தண்ணீரை இறக்கி பூமி செத்த பின் அதன் மூலம் அதற்கு உயிரூட்டுபவன் யார் என்று அவர்களிடம் நீர் கேட்டால் அல்லாஹ் என்றே கூறுவார்கள். அல்லாஹ்வுக்கே புகழனைத்தும் என்று கூறுவீராக. மாறாக அவர்கள் அதிகமானோர் விளங்கிக் கொள்வதில்லை. இவ்வுலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. மறுமை வாழ்வுதான் வாழ்வுக்கும் அவர்கள் அறியக்கூடாதா? இவ்வுலக வாழ்க்கை வீணும் விளையாட்டும் தவிர வேறில்லை. மறுமை வாழ்வுதான் வாழ்வாகும். அவர்கள் அறியக்கூடாதா? அவர்கள் கப்பலில் ஏறிச் செல்லும் போது பிரார்த்தனை அவனுக்கே உள தூய்மையுடன் உரித்தாக்கி அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றனர். அவர்களை காப்பாற்றி தரையில் சேர்த்ததும் அவர்கள் இணை கற்பிக்கின்றனர். நாம் அவர்களுக்கு வழங்கியதை அவர்கள் மறுக்கட்டும், அனுபவிக்கட்டும், பின்னர் அறிந்து கொள்வார்கள். இவர்களை சுற்றி உள்ள மனிதர்கள் வாரிச் செல்லப்படும் நிலையில் இவர்களுக்கு அபயமளிக்கும் புனிதலத்தை நாம் ஏற்படுத்தியிருப்பதை அவர்கள் கவனிக்கவில்லையா? வீணானதை நம்பி அல்லாஹ்வின் அருளுக்கு நன்றி மறக்கின்றீர்களா? அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டுக்கட்டுபவனை விட அநீதி அல்லது தன்னிடம் வந்த உண்மையை பொய்யென கருதுபவனை விட அநீதி இழைத்தவன் யார்? ஏக இறைவனை மறுப்போருக்கு நரகத்தில் தங்குமிடம் இல்லையா? நாம் நம் விஷயத்தில் உழைப்போருக்கு நமது வழிகளை காட்டுவோம். நம்மை நன்மை செய்வோருடன் அல்லாஹ் இருக்கிறான். நம் விஷயத்தில் உழைப்போருக்கு நமது வழிகளை காட்டுவோம். நன்மை செய்வோருடன் அல்லாஹ் இருக்கிறான். எவ்வளோ தெளிவாக அல்லாஹ் வந்து சொல்லியிருக்கான் பாருங்க. இன்ஷா அல்லாஹ் தெளிவான குரான். நீங்கள் வந்து குரானை வந்து ஓதுனாதான் தெரியும். டெய்லியும் உட்காந்து ஓதணும், தமிழில் ஓதணும், சரியா? ஓதுனாதான் புரியும் என்ன சொல்லியிருக்கான்னு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்ல் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வ லா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்ல் வ லா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உருக்கமோ ஆழ்ந்த உருக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னையும் பின்னையும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியையும் உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூலிஹி லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூலிஹி காலு சமிஹ்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா. ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தஹத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தமது இறை இறைவனிடமிருந்து தனக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்கள் எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம். செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம். உன்னிடமே நாங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியதே. எங்கள் இறைவா எங்கள் இறைவா நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷையின் கதீர். இது காலையிலும் இரவிலும் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்கிறான். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஓதுங்க. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் திக்ர் ஓதுங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லிக்கிட்டே இருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத்.
நீங்கள் அதிகமாக திக்ரு ஓதுங்க, திக்ரு சொல்லிக்கிட்டே இருங்க, அதுதான் உங்களுக்கும் சிறந்தது. நீங்கள் வந்து நம்பிக்கையுடன் அல்லாஹ்விடம் பொறுமையுடனும் தொழுகை மூலமும் நீங்கள் வந்து துவா செஞ்சுக்கிட்டே இருங்க. சரியா? எந்த ஒரு கவலையோ துக்கமோ எதுவாக இருந்தாலும் இறைவன் கண்டிப்பான முறையில் அதற்கான தீர்வு கொடுப்பான் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். நம்பிக்கையுடன் அவனிடம் கேளுங்க, ஒருபோதும் அவன் கைவிட மாட்டான். அவனுக்கு பிடிக்காத ஒரு மூன்று விஷயங்கள் நிரந்தர நரகத்தை கொண்டு போய் சேர்க்கும். ஒன்று இணை வைப்பு, இன்னொன்று கொலை செய்வது காரணம் இல்லாமல், இன்னொன்று வட்டி. இந்த உலகத்தை ஆட்டி படைக்க வட்டி, வட்டி பொருளாதாரம். மனிதர்கள் அவ்வளோ பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் துவா செய்யுங்க. ஏகப்பட்ட உயிரினங்கள் மக்கள் வந்து கொல்லப்படுகிறார்கள், அவர்களுக்காக துவா செய்யுங்க. அநியாயமாக கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கு நீங்கள் அதிகம் அதிகமாக துவா செஞ்சீங்கன்னா அல்லாஹ் வந்து ஒரு நாளில் ஒரு ஆமீன் போடுறோம், அந்த ஆமீன் அதில் போய் சேர்ந்துச்சுன்னா நம்ம கேட்குற துவா இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னை வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாழ்கிறதான். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.